Hello friends, வணக்கம் and welcome to Gomu's Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் அவல் லட்டு தான் பார்க்க போகிறோம். அவல் லட்டுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாமா? நான் இன்றைக்கி இந்த கப்புக்கு 2 கப்பு வந்து அவல், வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். நைஸ் அவல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை எடுத்திருக்கேன். இதில் வந்து 1.5 கப்புலேருந்து 1.75 கப்பு வரைக்கும் வெல்லம் எடுத்திருக்கேன். நிலக்கடலை பருப்பு வறுத்தது ஒரு 1/4 கப்பு எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் வந்து ஒரு 1/4 கப் எடுத்திருக்கேன். ஒரு 10-12 முந்திரி பருப்பு, கொஞ்சம் கிஸ்மிஸ் பழம், இது போக ஏலக்காய் தேவை. அடுப்பில் பேன் போட்டிருக்கேன். நம்ம இந்த அவலை வந்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம லைட்டாக வந்து வறுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு வறுத்துருங்க, இல்லைன்னா வந்து கருகிரும், ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் வந்து சிம்லேயே வச்சு வறுக்கும்போது நல்லா மொறுமொறுன்னு வரும். நல்லா வறுத்து விட்டேன் பாருங்கள். இப்போ இதை எடுத்து நல்லா அப்படியே அமுக்குனோம்னா நல்லா மொறு மொறுன்னு இதாகுது பாருங்கள். இந்த மாதிரி வறுத்துட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணி ஆற விட்டுறலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இந்த வெள்ளை கரைசலை கரைச்சிக்கலாம். தண்ணியை விட்டு அரை கப்பு தண்ணி விட்டுருக்கேன். நல்லா கரைஞ்சா போதும், இதில் பாகுபதம் எதுவும் இல்லை. கரைஞ்ச உடனே காமிக்கிறேன். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். நம்ம இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆறட்டும். இதுவும் அடுப்பில் பேன் போட்டிருக்கேன். நம்ம இந்த தேங்காய் துருவலை லைட்டாக வறுத்து விட்டுறலாம். சிம்லேயே வச்சு வறுத்துருங்க. அதில் உள்ள இந்த ஈரப்பதம் மட்டும் போனால் போதும். நல்லா ஈரப்பதம்லாம் போய் நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். நம்ம இப்போ இதை வந்து எடுத்து மாற்றி வச்சிடலாம், ஆறட்டும். அதே பேன் போட்டிருக்கேன். நெய் விட்டுக்கலாம். முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து வறுத்து எடுத்துக்கலாம் லைட்டாக. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனவுடனே நம்ம வந்து கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்துடலாம். நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். நம்ம இப்போ இதை எடுத்துடலாம்.
மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் இந்த அவல் வந்து நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். குறை குறைப்பாக பவுடர் பண்ணிட்டு வந்து காட்டுறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி ரவை பதத்துக்கு இருக்கணும். தெரியுதா உங்களுக்கு? இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். அடுப்பில் பேன் போட்டிருக்கேன். அந்த மிச்சம் உள்ள நெய் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே நம்ம வந்து அரைச்ச அவல் ரவை நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். நல்லா வறுத்து விட்டுறலாம். இதை இப்போ வந்து நம்ம இந்த வெள்ளை கரைசல் இருக்குல்ல, அதை வந்து வடிகட்டி இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கிளறி விட்டோம்னா எல்லாம் வந்து சரியாயிடும். நல்லா வெந்து அல்வா பதத்துக்கு வரும் பாருங்க. இப்படியே வேகட்டும், சிம்மில் இருக்கட்டும். இந்த கடலை நிலக்கடலை பருப்பையும் இதில் போட்டு அதையும் நல்லா அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு வந்துட்ட பாருங்கள். இப்போ அதையும் நம்ம சேர்த்துடலாம். அதில் நல்லா அல்வா பதத்தில் நல்லா உருண்டு திரண்டு வந்துருச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் இப்போ தேங்காய் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். இந்த நிலக்கடலை இது வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துடலாம். இது வந்து நம்ம ஒன்று ரெண்டாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும் வாயில் கடிபடும் போது. அதனால் இதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
நல்லா கிளறி விட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துடலாம். அதே மாதிரி பச்சை கற்பூரம் வந்து சின்ன துண்டாக நல்லா வந்து பவுடர் பண்ணி இதில் சேர்த்து விட்டுறலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஆற விட்டுறலாம். ஆறின உடனே கை பொறுக்கிற சூடு வரும்போது நம்ம லட்டாக வந்து பிடிச்சிடலாம். ரொம்ப ஆறுனாலும் லட்டு பிடிக்க வராது. நல்லா வந்து ஆஃப் பண்ணி ஆற விட்டுறேன். நல்லா ஆறிடுச்சு. கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு பாருங்கள். நம்ம இதில் வந்து வறுத்து வச்சுருக்கிற அந்த கிஸ்மிஸ் பழமும் முந்திரி பருப்பையும் சேர்த்துடலாம். இப்போ வந்து லட்டாக பிடிச்சிடலாம். நமக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு வந்து நம்ம லட்டை பிடிச்சிடலாம். இந்த பாருங்கள், லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எல்லாத்தையும் பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்மளுடைய அவல் லட்டு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. கோகுலாஷ்டமிக்கு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you. Laddu செம்மையாக இருக்குங்க. நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல வீடே மணக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.